اللهم لك الحمد كله، اللهم لك الحمد كله، ولك الشكر كله، ولك الملك كله، ولك الخلق كله، بيدك الخير كله، إليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. எல்லா புகழும் உனக்கே அல்லாஹ், நன்றிகள் அனைத்தும் உனக்கே அல்லாஹ், ஆட்சிகளும் அதிகாரங்களும் உனக்கே உரியது அல்லாஹ், படைப்பினங்கள் அத்தனையும் உன்னுடையது அல்லாஹ், நலவுகள் பூராவும் உன்னுடைய கரத்தில் இருக்கிறது. எல்லா விஷயங்களும் உன்னிடமே மீளுகின்றன அல்லாஹ், எல்லா விஷயங்களும் உன்னிடமே மீளுகின்றன அல்லாஹ். நல்ல விஷயங்களை உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், நல்ல விஷயங்கள் அத்தனையும் எங்களுக்கு நீ தருவாயா. தீய விஷயங்களிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். எங்களுக்கு பாதிப்பை தருகின்ற எதையும் எங்களுக்கு கொடுத்து விடாதே அல்லாஹ். நாங்கள் விரும்பினாலும் கொடுக்காதே அல்லாஹ், நாங்கள் இஷ்டப்பட்டாலும் கொடுக்காதே அல்லாஹ். நீ எங்களை தடுத்தால்தான் நாங்கள் அதிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும் அல்லாஹ். எங்களை எங்களுடைய நப்சிடத்திலே நீ ஒப்படைத்து விட்டால் நாங்கள் சீரழிந்து விடுவோம் அல்லாஹ். எங்களை உன்னுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்வாயா, பக்குவம் பெற்றவர்களாக ஆக்கி வைப்பாயா, பேணுதலுடையவர்களாக ஆக்கி வைப்பாயா. அல்லாஹும்ம ஃபாரிஜல் ஹம் காஷிஃபல் கம், துக்கங்களை தூரமாக்கும் அல்லாஹுவே, கவலைகளை போக்கும் அல்லாஹுவே, முஜீப தாவத்தில் மூத்தரீன், பாதிக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனைகளுக்கு பதில் தருபவனே, ரஹ்மான துன்யா வ ரஹீமஹா, உலகத்திலே நல்லவர்கள் கெட்டவர்கள் அத்தனை பேருக்கும் அருள் புரிபவனே, இரக்கம் காட்டுபவனே, விசேஷமாக நல்லவர்களுக்கு ரஹம செய்யும் அல்லாஹுவே, அந்த தரஹமுனா, நீ தான் எங்களுக்கு ரஹமத் செய்கிறாய். அந்த தரஹமுனா, நீ தான் எங்களுக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கிறாய்.
ஃபர்ஹம்னா பிரஹ்மத்தின் துக்னீன பிஹா அன் ரஹ்மத்தி மன் சிவாக். நீ கொடுக்குகின்ற அந்த ரஹமத் உன் அல்லாத மற்றவருடைய ரஹமத்திலிருந்து எங்களை தேவையற்றதாக ஆக்கிவிடுமே. அப்படிப்பட்ட உயர்ந்த உன்னதமான விசேஷமான ரஹமத்தை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நசாலு மின் ஃபுஜாஅத்தில் கைர். நாங்கள் எதிர்பாராத விதமாக திடீர் திப்பென்று எங்களுக்கு நல்லதை தருவாயா. வனஊது பிக மின் ஃபுஜாஅத்தி ஷர். நாங்கள் எதிர்பார்க்காத முறையில் எந்த தீங்கும் எங்களை தொட்டு விடாமல் யா அல்லாஹ் காப்பாற்றி அருள்வாயாக. அல்லாஹும்ம அன்த சலாம், நீ சலாம் அல்லாஹ், உன்னுடைய பெயர் சலாம் அல்லாஹ், சலாமத்தை தருபவன் நீ அல்லாஹ். மின்க சலாம், உலகில் உண்டான எல்லா சலாமத்தும் உன்னிடமிருந்தே எல்லாருக்கும் கிடைக்கிறது அல்லாஹ். இலைக்க யஊது சலாம், உன்பால சலாம் சலாமத் மீண்டு உன் பக்கமே வந்துவிடும் அல்லாஹ். நஸ்அலுக யா தல் ஜலாலி வல் இக்ராம் அன் தஸ்தஜீப லனா தஅவதனா. கண்ணியமிக்க அல்லாஹ்வே, சங்கை மிக்க அல்லாஹ்வே, எங்களுடைய துஆவுக்கு நீ பதில் தர வேண்டும் என்று கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ். வஅன் துஅத்தியனா ரகபதனா, எங்களுடைய ஆசைகளை எங்களுடைய ஆர்வங்களை எங்களுக்கு நீ தர வேண்டும் என்று கேட்கிறோம் அல்லாஹ். வஅன் துக்னியனா அம்மன் அக்னைதஹு அன்னா மின் ஹல்கி, உன்னுடைய படைப்புகளில் எங்களை விட்டும் யாரை தேவையற்றவர்களாக ஆக்கிவிட்டாயோ, எங்களிடம் தேவையில்லாமல் எவர்களெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் தேவை உள்ளவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை விட்டும் யாரை நீ தேவையற்றவர்களாக ஆக்கிவிட்டாயோ, எங்களிடத்தில் தேவையாகாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் நாங்கள் தேவையாகக்கூடிய எந்த நிலையையும் உண்டாக்கி விடாதே அல்லாஹ். உன்னிடமே கேட்டு பெறக்கூடிய நல்ல நசீபை எங்களுக்கு தருவாயா. உன்னுடைய அடியார்கள் கையேந்தி இருக்கிறோம், பணிந்து கேட்கிறோம் யா அல்லாஹ், திரும்பவும் திரும்பவும் கேட்கிறோம்.
உன்னுடைய நபியின் மீது உண்டான அன்பின் பொருட்டால் கேட்கிறோம், அவர்கள் மீது உண்டான நேசத்தின் பொருட்டால் கேட்கிறோம், உன்னுடைய நபியின் மொழியை ஓதி வந்துவிட்டு கேட்கிறோம். இவைகளெல்லாம் உனக்கு பிரியமான அமல் அல்லாஹ். எங்கள் துஆவை கபூல் செய்தருள்வாயா. உன்னுடைய எத்தனையோ அடியார்கள் எங்களிடத்திலே துஆவுக்காக சொல்லியிருக்கின்றார்கள், எங்களுடைய உறவினர்களும் சொல்லியிருக்கின்றார்கள், எங்களுக்கு தெரியாதவர்களும் சொல்லியிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், அவர்களின் தேவைகளை எல்லாம் உன்னிடம் ஒப்படைத்து விட்டோம் அல்லாஹ். அவர்களுக்கு உடல் நலத்தை தருவாயா, சுகத்தை தருவாயாக, கஷ்டத்தை நீக்கிடுவாயாக. யா அல்லாஹ், அவர்களின் கடன்களை அடைத்திடுவாயாக, நல்ல வேலை வாய்ப்பை தருவாயாக, உயர்ந்த சம்பளங்களை அவர்களுக்கு தருவாயாக, அவர்களின் குடும்பங்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. கண்ணியமான முறையில் இந்த உலகிலும் மறு உலகிலும் வாழ நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. யா அல்லாஹ், உன்னுடைய நல்ல உபதேசங்களை உன்னுடைய உலமாக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் 30 நாட்களாக. யா அல்லாஹ், அவைகளை கேட்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக எங்களுடைய ஊர் மக்களை ஆக்கி வைப்பாயா. இந்த துஆவை கபூல் செய்தருள்வாயா. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.